ஹாய் எல்லாருக்கும், இன்றைக்கி வந்து நம்ம சோயா வச்சு மிளகு வறுவல் பெப்பர் சிக்கன் ரெசிபி தான். ஆனால் வெஜ்ஜில் சோயா வச்சு சிக்கன் இல்லாமல் ஆனால் அதே நான்வெஜ் டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு வாணல் வச்சுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி குட்டி குட்டி பபுள்ஸ் வந்தால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு சோயா வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கும் கொஞ்சமும் சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாம். இப்போ தட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் விட்டோன்னா சோயா வந்து நல்லா அந்த சுடு தண்ணியில் ஊறி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா ஊறி இருக்கணும். இப்போ வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா கை வச்சு பிழிஞ்சு எடுக்கிற அளவுக்கு சூடு குறையட்டும். நல்லா சூடெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கையில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பிழிஞ்சு அது உள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிழியும் போது அந்த தண்ணியெல்லாம் வெளியே வந்தால் தான் நம்ம வந்து ரெசிபி செய்யும் போது அந்த உப்பு காரமெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு வாணல் வச்சுட்டு பெப்பர் சிக்கனுக்கான மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஆஃப் டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் பிடிக்கும்னா இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் கூட அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய துண்டு பட்டை சேர்த்து நல்லா வந்து மசாலா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டு நல்லா மிக்சியில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக மசாலா ரெடி பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டும் வாசமும் சூப்பராக இருக்கும். இது வந்து இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு வாணல் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து சரி பாதியாக பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் கலந்து எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். டைரெக்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தோன்னா அடி பிடிச்சிரும். அதனால் உப்பு சேர்த்துட்டு சேர்த்தோன்னா அடி பிடிக்காது. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும்.
இப்போ வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணோம் இல்லையா மசாலா பவுடர், அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஏற்கனவே பெப்பர் வந்து சேர்த்துருக்கோம், அதனால மிளகாய் தூள் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டோம்னா அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச சோயாவையும் இதோடு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே விட்டோன்னா அடி பிடிச்சிடும். அதனால் நல்லா இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து வறுவல் தான் செய்ய போகிறோம், அதனால தண்ணி வந்து கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டோன்னா தண்ணி வந்து நல்லா சுண்டி கொர வற்றி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது தான் அந்த சோயாக்குள்ளெல்லாம் அந்த மசாலா உப்பு காரமெல்லாம் போய் சேரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காகணும். இந்த அளவுக்கு நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணோம் இல்லையா மசாலா பவுடர், அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து அப்படியே மேலாப்பில் சேர்த்துக்கோங்க. இது கூட கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா நம்மளோட மிளகு வறுவல் வந்து ரெடி ஆகிடும். சிக்கன் சாப்பிடும்போது எப்படி இருக்குமோ டேஸ்ட் அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம சப்பாத்தி, தோசை, சாதம்னு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் ரச சாதம் கூடலாம் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டோன்னா அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம நான்வெஜ்லாம் சாப்பிடும்போது எவ்வளோ டேஸ்ட் இருக்குமோ பெப்பர் சிக்கனில், அதே மாதிரி இதுவும் சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் காரம் மட்டும் கம்மியாக செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.